நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் மொத்தம் நான்கு சினை மாடுகள் வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. சின்ன video தாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு hf கிராஸ் ப்ரீட் மாடுங்க. மாடு வந்து தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தோன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பதினைந்து நாள் வந்து டைம் இருக்குதுங்க. நல்ல கறவைத்திறன் வந்து தலையத்திலே எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மடிக்கூச்சமெல்லாம் இல்லாத மாடுங்க. தற்போதைக்கு வந்து அரை மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தோன்னா ரெண்டே பல் தாங்க. தலையீத்து சினை கிடாரிங்க. சுழியெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. நல்லா தெளிவான மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல காம்பமைப்பாலும் நல்லா அருமையாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. தென்காசி பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய நண்பருக்கு விலையில் நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. அடுத்து இன்னும் மூன்று மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ மாடுகளோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான jersey டைப் மாடுங்க. மாடு வந்து மூன்றாம் ஈத்து தற்போதைக்கு வந்து சினையாக இருக்குதுங்க. கறவைத்திறன் பார்த்துட்டிங்கன்னா ஒரு எட்டு ஏழு ஒரு பதினைந்து லிட்டர் வந்து கறவைத்திறன் சொல்லியிருக்கிறாங்க. கால் அணைக்காமல் கறக்கலாங்க. நல்ல ஒரு குணமாக நிற்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. போன ஈத்தில் வந்து ஒரு சைடு வந்து ஒரு கொம்பு உடஞ்சிருக்குதுங்க. பட் மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அந்த கொம்பும் கூட லைட்டாக வளர்ந்துருச்சுங்க. இந்த மாடுமே வந்து நல்ல ஒரு தெளிவான சுழி சுத்தமான மாடுங்க. jersey மாடு தாங்க. எல்லா வித கிளைமேட்டையுமே வந்து தாங்கி இருக்கக்கூடிய மாடு தாங்க. மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. ஒரு பதினைந்து லிட்டர் வந்து கறவைத்திறன் சொல்லியிருக்கிறாங்க. மடிக்கூச்சம் இல்லாத மாடுங்க. கால் அணைக்காமல் கறக்கறக்கு மாட்டுக்கா தரப்புலேருந்து கேரண்டி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து ஐம்பத்தி ஏழாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வாங்க மூன்றாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நான் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு hf மாடுங்க. ஒரு கிராஸ் ப்ரீடான மாடு தாங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டோட பால் கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து லிட்டர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுவுமே வந்து சுழி சுத்தமான மாடுங்க. ஒரு hf கிராஸ் ப்ரீட் மாடாக இருந்தாலுமே கிளைமேட் அடாப்ஷனில் பிரச்சனை இல்லைங்க. எல்லா வித கிளைமேட்டுமே தாங்கி இருக்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு மேய்ச்சலில் இருந்த மாடும் கூடங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட மாட்டுக்கார் தரப்புலேருந்தே பண்ணி கொடுக்குறாங்க. நான்காவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம நான்காவது பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டை டைப் மாடுங்க. ஒரு hf jersey யில் நல்ல ஒரு கிராஸ் ஸ்பீடான மாடுங்க. தலையீத்து மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து நல்ல ஒரு மடி செட் அமைப்பில் இருக்குதுங்க.
இந்த ஈத்துலேயே வந்து நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கலாங்க. இந்த கன்று போடுறதுக்கு ஒரு வாரம் தான் டைம் இருக்குதுங்க. நல்ல மடிச டைப்பில் இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான காம்பு வளங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு வாரம் தான் டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த நான்கு மாடுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தென்காசி பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. சங்கரன் கோயில் வட்டம் வீரசிகாமணிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டுக்காரரே வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுக்குறாங்க. உங்களோட பகுதிக்கு வந்து சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. நம்ம வீடியோவில் பார்த்தா நான்கு மாடுகளுமே வந்து கிளைமேட் அடாப்ஷனும் நல்லபடியாக இருக்கும். எல்லா வித கிளைமேட்டையுமே வந்து தாங்கி இருக்கக்கூடிய மாடுன்னு சொல்லிக்கிறாங்க. அதனால் வந்து அனைத்து ஊர்களுக்குமே வந்து செட் ஆகக்கூடிய மாடுகள்ங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவு நீங்கள் தொடர்ந்து பெறணும்னா தவறாமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. மற்றும் பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.